இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே, கலங்காத, மனமுடஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஆயத்தமா இருக்கின்றீர்களா? உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கா? உங்களுக்குள்ள முதலாவது சமாதானம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா உண்மையுள்ள ஒரு விஷயம் இருக்கா உங்களுக்கு? உண்மையாக தான் அந்த விஷயம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை. இந்த உலகத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படி இருந்தால் தான் எல்லாருக்குமே பிடிக்குதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம நம்மளாவே இல்லைல்ல. இப்படி இருந்தால் தான் எல்லாருக்கும் பிடிக்குதுல்ல, அப்போ நம்ம இதே கண்டினியூ பண்ணுவோம், நம்ம இந்த கேரக்டராகவே நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வெளி உலகத்துக்கு நம்ம நடிச்சிட்டு இருக்கோம்ல. நம்ம யாருன்றது நமக்கே தெரியாமல் போயிடுச்சுல ஒரு காலகட்டத்தில். நம் பாவங்களை அறிக்கையிடுவதும் சண்டைகளை தீர்த்து கொள்வதும் மிகவும் முக்கியமானது. இன்னைக்கு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை. அந்த சண்டை என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்குள்ளே முடிச்சா பரவாயில்ல, என்ன பண்ணுறோம்? தெருவுக்கு கொண்டு வரோம், வெளியில எல்லாம் பார்க்குறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க, அது ரொம்ப பெருசாக போயிடுதுல. இன்னைக்கு உறவுகளுக்குள்ள பல விரிசல்கள், ஏன் பேசணும், அவங்களாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி அது என்ன ஆகுது அப்படின்னா தலைமுறை தலைமுறை அப்படியே என்ன பண்ணுறாங்க, அவங்க முகத்துலேயும் முழிக்கணும்னு சொல்லிட்டு பசங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி என்ன பண்ணுறோம், அவங்களாம் வந்தால் பேசக்கூடாது, அவங்களாம் இது வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், இப்போவே நம்ம குழந்தைகளை நம்ம சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ நம்ம வாழ்க்கை தான் இப்படி போயிடுச்சு. சொந்த பந்தங்கள் இல்லாமல் அப்படியே தனியாக வாழ்ந்துட்டோம். பசங்களுக்கு சொந்த பந்தங்கள்லாம் வேணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பேசுங்க, அவங்க தான் மாமா சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு சொல்லி உறவுகளுக்குள்ள அன்பாக இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. உறவுகள் கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் பிரச்சனையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா தூரத்தில் இருந்தால் பிரச்சனை இருக்காது, கிட்ட நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்படிலாம் இல்லைங்க, மனசு தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். என்ன பேசுகிறோம், என்ன நடக்குது அப்படின்றது நம்ம நிதானமாக யோசிச்சு பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்களாம். எடுத்தோம் கவுத்தோம், ஏன் அவன் இப்படி பண்ணுறான் இப்படி பண்ணான்னு சொல்லி ஒரு ஏட்டிக்கு போட்டியாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. அதெல்லாம் இல்லாமல் நம்மளாம் ஏசப்பாவுடைய பிள்ளைகள் விட்டு கொடுத்து போகிறதுல நம்ம தப்பே இல்லைங்க. இனி நம்ம பண்ணுற ஒரு விஷயம் இதுதான், விட்டு கொடுக்க மாட்டோம். நான் ஏன் விட்டு கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள், நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்ல. ஸோ இதனால தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. நம்ம வாய் சும்மா இருந்துச்சுன்னா பிரச்சனையே இருக்காது, சுத்தமாக பிரச்சனையே வராதுங்க. இதுதான் ஒன்று. நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேது, ஏதாச்சும் கேட்டுட்டு இருக்கு, ஏதாச்சும் சொல்லிட்டோம் அப்படின்னா அது பெரிய பிரச்சனையில் முடியுது. சின்னதாக நான் சும்மா தான் சொன்னேன், விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ஆனால் அவங்க அதை சீரியஸாக எடுத்துட்டாங்க. பிரதர், இன்றைக்கி யாரும் பேசுறதில்ல, முகம் பார்த்துட்டு பேசுறதில்ல, எப்படி இருக்குன்னு கூட கேட்கறதில்ல. இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சிருக்க காரணம் என்ன அப்படின்னா எல்லாம் விளையாட தான் பண்ணோம், ஆனால் இது பெரிய இஷ்யூவில் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொல்லி எத்தனையோ பேர் பிரிஞ்சு அங்கங்கே இருக்கோம்ல. இன்றைய நாளில் உறவுகளுக்குள்ள மகிழ்ச்சி இருக்கணும், ஒற்றுமை இருக்கணும்னு சொல்லி ஜெபிக்கலாமா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றது சொல்லி நம்ம யோசிக்கிறோம் ஒவ்வொரு நாளும். என்ன பண்ண போகிறோம், எப்படி இருக்க போகுது நம்ம வாழ்க்கை?
யோசிக்கிறோம்ல. இன்றைய நாள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக, ஏன் நம் அனைவருக்காக அவர் ரத்தத்தை சிலுவையில் சிந்தினார். ஆமாவா இல்லையா? அவருடைய ரத்தத்தினால் நம்மை பரிசுத்தப்படுத்த போகின்றார். சோர்ந்து போகாதீங்க. தினந்தோறும் ஜெபியுங்கள். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் சரி, வலிகள் வந்தாலும் சரி, ஆண்டவரே நீங்கள் இருக்கீங்க, எங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு சொல்லி அவருக்கு முன்பாக நம்மளை நம்ம தாழ்த்தி ஜெபிக்கின்ற வேளையில் நிச்சயமாக நம்ம வாழ்க்கைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கை எப்படியே போக போகிறது கிடையாது. நம்மளை மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போகின்றார். யார்? நம்ம இயேசப்பா. நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டாருங்க. தேவனுடைய சமாதானத்தை வாழ்வில் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அவருடைய பிள்ளையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாராம். முழு மனசோட முழு ஆன்மாவோட உங்களை நீங்கள் ஆண்டவரிடத்துல நீங்கள் அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உங்ககிட்ட இருக்கிற ஒரு சில விஷயத்தை விட்டால் மட்டும்தான் வாழ்க்கை செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது என்னன்றது நீங்கள் கண்டுபிடிங்களா? நமக்கு தெரியாதுல்ல, உங்களுக்கு தான் தெரியும். இந்த விஷயம் என் வாழ்க்கையில் இருக்குது, இதை நான் விட்டேன்னா என் வாழ்க்கை செம்மையாக இருக்கும், இதுலேருந்து நான் விடுதலையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன் அப்படின்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும், நம்ம வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கும், சமாதானமாக இருக்குங்க. இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோம். சோர்ந்து போகாதீங்க, உற்சாகமாக இருங்க ஒவ்வொரு நாளும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குழந்தைங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு வயசான தாத்தா பாட்டி அவங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக ஜெபிக்கலாம். இந்த வெயிலின் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வெயில் டைமில் யாரும் வெளியே வராதிங்க, வீட்டில் இருங்க, ஈவினிங் டைமாக வெளியே போங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த வெயில்னால மயக்கடிச்சு விழுந்து இறந்தவங்க நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் பேப்பரில் இன்றைக்கி நியூஸ் போட்டுருந்தாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆண்டவரே இந்த வெயிலின் தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்க போகிறோம். எல்லாம் சேஃபாக பத்திரமா இருங்க. எல்லாருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்க தயாராக இருக்கின்றார். இன்றைய நாள் ஜெபம், ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, எல்லா புத்திக்கும் மேலான உம்முடைய பூரண சமாதானத்தை எங்களுக்கு அளிப்பதாக வாக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தின் உபத்திரவத்தையும் கலக்கத்தையும் நோக்கி பார்த்து எங்களை உம்முடைய சமாதானத்தினால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. மற்றவர்களுக்கு விரோதமான குறைபாடோ கசப்போ இருந்தால் அவற்றிலிருந்து எங்கள் இருதயத்தையும் சிந்தனையும் விடுவிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே, வெறுப்பு பாராட்டும் எங்களை மன்னித்து இப்பொழுதே உமக்கு சமாதானத்தை நான் தருவேன் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க இயேசப்பா. நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே, நீரே நல்ல மெய்ப்பராக இருந்து எங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்க போவதுக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல சமாதானத்தை கொடுங்கப்பா, ஒற்றுமையை கொடுங்கப்பான்னு சொல்லி கேட்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உள்ளன மனுஷனை மாற்றுங்க ஏசப்பா, நல்ல ஒரு மனுஷனாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. எங்களுக்குள்ளே இருக்கின்ற காயங்களையும் எங்கள் புண்ணையும் ஆற்ற வேண்டும் என்று கேட்கிற ஏசப்பா. உம்முடைய தெய்வீக சமாதானத்தினாலும் அன்பினாலும் மனதுருக்கத்தினாலும் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிற ஏசப்பா. எங்களை உம்முடைய அன்பின் பிள்ளையாக மாற்றி இணையற்ற ஆசீர்வாதத்தை அருள போவதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய சமாதானத்தில் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. யாருக்கு அந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துறாதீங்க ராஜா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரத்தினால் திறந்த நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கு ஆண்டவரே. ஒற்றுமை ஒன்றிணைந்து சமாதானம் இருக்க வேண்டும் என்று கேட்கிறான் ஆண்டவரே. பிரிஞ்சு போன குடும்பங்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு குழந்தை செல்வங்களை ஆசீர்வதிங்கப்பா. உடல் தெம்பு வலிமை தர வேண்டும் என்று கேட்கிறான் ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க. பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படிய வேண்டும் என்று கேட்கிறான் ஆண்டவர். இந்த வெயிலின் தாக்கம் குறைய வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. எல்லோரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறான் ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.